சென்னை ஆதம்பாக்கத்தில் HRWF அமைப்பின் சார்பில் மகளிர் தினத்தை முன்னிட்டு 41 துறை சார்ந்த மகளிருக்கு வானவில் தாரகை விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெண்மையை போற்றும் விதமாக உலகமெங்கும் மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினமாக வெகு விமர்சையாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை ஆதம்பாக்கத்தில் HRWF அமைப்பின் சார்பில் நிறுவன தலைவர் ஷேக் முதலிப் அவர்கள் தலைமையில் காவல்துறை, வழக்கறிஞர், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பல்வேறு தொழிற்சார்ந்த 41 துறைகளில் உள்ள மகளிருக்கு வானவில் தாரகை என்ற தலைப்பில் விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை மாநகர காவல் கட்டுப்பாட்டு அறை காவல் ஆய்வாளர் அன்பழகன் மற்றும் சிலர் கலந்து கொண்டு சாதனை படைத்த மகளிருக்கு விருதுகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் பெண்கள் மற்றும் HRWF நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பெண்கள் தினம் அப்படிங்கிறது எல்லாரும் வந்து இது.
வேற கைது போடுங்களா?
பேச வேண்டியதை சாரே பேசிடுவாரு. நம்ம பேசி இந்த டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
Thank you. Thank you, thank you.
மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப.
விமென்ஸ் டே அப்படிதான் சொல்லுவேன். பட் பிளெஸ்டா இருக்கோமாங்கிறது கேள்விதான், கரெக்ட்டுங்களா? ஏன்னா நான் சொன்ன சாரும் சொன்னாங்க, நம்ம பேச வேண்டியது எல்லாமே ஷேக் சார் பேசிட்டாங்க.
அனைவருக்கும் ஓகேவா? ரெடியா இருக்கா? பேசலாமா?
இன்னும் நீங்கள் லோகோ எப்படி வாங்க.
கொஞ்சம் சைலண்டா. கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நான் வந்துடுவேன் ஸ்டேஜுக்கு.
ஆ, சொல்லுங்கள்.
அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். உலகத்தில் இருக்க எல்லா பெண்களுக்கும் இந்த வாழ்த்துக்கள் போய் சேரணும். இங்கே ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் விருது விழா பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, பிரபலங்களுக்கே கொடுத்துட்டு இருப்பாங்க விருதுகள். ஆனால் விருது கொடுக்க வந்தவங்களாம் பிரபலங்கள், விருது வாங்க வந்தவங்களாம் அடுத்த பிரபலங்கள். அவங்க அடுத்த நிலைமைக்கு வரணும்னு சொல்லி இந்த விருதை அவங்க கொடுக்குறோம். இதில் நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ், டிபார்ட்மெண்ட்லேயும் முதல் அவார்டு வாங்கினவங்க இருக்காங்க, பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க, தையல் மிஷின் நடத்தி அதில் ஜெயிக்கிறவங்க இருக்காங்க, விளையாட்டு வீரர் இருக்காங்க, நாட்டுப்புற கலைஞர்கள், சின்னத்திரை கலைஞர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, இந்த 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 நாள் அன்னைக்கு கொடுக்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. சமுதாயத்தில் முக்கியமான ஒரு அங்கமே பெண்கள் தான். அவங்களுக்கு நான் நிறைய அவார்டு ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் பெண்கள் விருது கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் எனர்ஜியாகவும் இருக்கும்.
முக்கியமாக தமிழ்நாட்டு பெண்களும் வீர பெண்கள் அப்படின்னும் போது இங்கே நிறைய ஆட்டோ டிரைவர் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்களை பார்க்கும்போது. இன்னும் அடுத்தடுத்த இலக்குகள் இந்த பெண்கள் தினத்தை அன்னைக்கு சொல்கிறேன், அடுத்தடுத்த இலக்குகள் நோக்கி அந்த பெண்கள் போகணும், தைரியமாக இருக்கணும். உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யும், அதை ஃபேஸ் பண்ணி தான் வாழணும். ஒரு எனர்ஜியாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, கவனமாக இருங்க, அதேமாதிரி பாதுகாப்பு உணர்வோடு இருங்க. எதையுமே எதிர்கொள்ள முடியும் உங்களால், பெண்களால் எதையுமே எதிர்கொள்ள முடியும். அந்த நம்பிக்கையோட பயணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் மட்டும் இல்லை, இந்த உலகத்தையே ஜெயிச்சிடலாம். இந்த மகளிர் தின அன்னைக்கு இந்த HRWF மூலியமாக இந்த விருது கொடுக்கல ரெயின்போ சிட்டியை சேர்ந்து பண்ணுறாங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது. இதே மாதிரி அடுத்தடுத்த வருடங்களுமே அடுத்த ஊர் பிளான் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர் பிளான் பண்ணியிருக்கோம், அடுத்து சேலம், அப்புறம் திருநெல்வேலி பிளான் பண்ணியிருக்கோம். எங்களுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லாரையும் நேரில் சந்திச்சுக்கிட்டு தான் இருப்போம். தரமட்டத்தில் இருக்க கலைஞரை வெளியே கொண்டு வர்றது தான். நிறைய பேர் உதவி செய்கிறாங்க. அவங்க உதவி செய்கிறது தான் பிரபலங்க தான் செய்கிறாங்க தெரியுது. ஆனால் ₹1 100 சம்பாதிக்கிறவங்க கூட 10 ரூபா ஒரு தர்மம் பண்ணுறாங்க, அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அதனால தான் நான் அதை முடிவு எடுத்திருக்கேன். இனிமேல் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்கள பார்த்து அவார்டு கொடுக்கணும், அவங்கள பாராட்டணும், மேலும் மேலும் அவங்கள மாதிரி நிறைய பேர் உருவாகணுன்றது என்னுடைய ஆசை. அதுக்காக தான் இந்த HRWF வந்து பிரபலங்களை கூப்பிட்டு நம்ம அந்த விருதை கொடுக்குறோம். ஆனால் வர்றவங்க யாருன்னா முதல் தரத்தில் இருக்கவங்க. அதாவது நமக்கு ஒரு பாராட்டு கிடைக்கல, நம்ம இவ்வளோ செஞ்சுருக்கோம், எதுவுமே நம்ம உலகம் கவனிக்கல அப்படின்னு ஒரு எண்ணங்கள் இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய எண்ணம். சிறு தொடக்கம், அது நிறைய விஷயத்துல நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அந்த மாதிரி நிறைய நபர்கள் இருக்கிறாங்க, வெளி உலகத்துக்கு தெரியாமல் நிறைய நபர்கள் இருக்காங்க. நான் அவார்டு ஃபங்க்ஷன் பண்ணும்போது கூட பிரபலங்களை அவ்வளோவா இன்வைட் பண்ணாமல் முதல் அவார்டு வாங்குறவங்களை நிறைய பேர் இன்வைட் பண்ணுவேன். நாட்டுப்புற கலைஞர்கள் நிறைய பேர் பேட்டியில் சொல்கிறாங்க, ஜெயிச்சுட்டு இப்போ 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு பேட்டியெல்லாம் சொல்கிறாங்க, நான் முதல் அவார்டு வாங்கினேன் இந்த மாதிரி HRWFல சந்தோஷப்படுறேன் அப்படின்னாங்க. அவங்க எவ்வளோ தூரம் வளர்ந்து போகிறாங்கன்றதை விட இந்த கொடுத்தம்போது அந்த திருப்தி, அது கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இந்த வழியை கொடுத்த எனக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இந்த பயணம் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக நான் இருந்ததுனால எனக்கு இந்த உயிருடைய மதிப்பு தெரியும். எனக்கு எத்தனையோ பேர் என்னோட மடியில் இறந்துருக்காங்க, எவ்வளோ பேரை நான் காப்பாற்றிருக்கேன். நிறைய கலெக்டர்கிட்ட நான் அவார்டு வாங்கியிருக்கேன். திருநெல்வேலி கலெக்டர், தூத்துக்குடி கலெக்டர் நான் அவார்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா ஒரு உயிருடைய மதிப்பு என்னன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உலகத்தில் கொண்டு போகிறது ஒன்றுமே இல்லை, நம்ம செய்கிற நல்ல விஷயங்கள் மட்டும்தான். அதை நோக்கி தான் இந்த HRW பயணம் பண்ணுது. ஒரு டிரைவராக நான் இன்னைக்கு செய்கிறத விட ஒரு காலத்தில் நான் வந்து என்கிட்ட 100 ரூபா வரும்போது 10 ரூபா செஞ்ச அந்த தர்மம் தான் எனக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. இன்னைக்கு செய்யறது கூட எனக்கு பெருசாக தெரியல. அந்த சிறு உதவிகள் தான் நம்மளுக்கு ஜெயிக்க வைக்கும். அதனால நீங்கள் முடிஞ்சவரை அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. நமக்கு மிஞ்சி தான் தானம் இருந்தாலும் உதவி செய்கிற அந்த மனப்பான்மையை கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சொசைட்டி நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு அழகான வாழ்க்கையை வாழலாம். இந்த மகளிர் தினத்து அன்னைக்கு இந்த அவார்டு கொடுக்க ரொம்ப பெருமைப்படுறேன். வாழ்த்துக்கள், நன்றி.